வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ராகு கேதுவின் பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய கிரகங்களை எப்படி கணிக்க முடியும், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம், இதை தவிர்த்து இந்த ராகு கேதுவின் பிடியில் இருக்கக்கூடிய கிரகங்களை எப்படி கணிக்கலாம், அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ராகுவுடன் ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கணிக்கலாம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச விதி, ஒரே கட்டத்தில் ஒரு ராசி கட்டத்தில் ராகுவுடன் ஒரு கிரகம் இருக்குது, இல்லை கேதுவுடன் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். இது மட்டும்தான் கணிக்கின்ற முறையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜோதிடத்தில் பல்வேறு விதமான விதிகளை பின்பற்றி இந்த ராகு கேதுவுடன் கிரகங்கள் இணைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய முறைகள் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த ராசி கட்டத்தை பாருங்க. இதில் ரெண்டு கிரகங்களை மட்டும்தான் நான் எழுதியிருக்கேன். ஒன்று குரு, மற்றொன்று செவ்வாய். இந்த ரெண்டு கிரகங்களும் ராகு கேதுவுடன் இணைந்திருக்கக்கூடிய நிலை என்பது இல்லை. ராகு கேதுவே நான் அந்த கட்டத்தில் எழுதலை. ஆனால் இந்த குருவும் செவ்வாயும் ராகு கேதுவினுடைய பிடியில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஜாதகத்தில் முதல் பக்கத்திலேயே இந்த பாதச்சார அட்டவணைன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இந்த அட்டவணை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களும் ராகு கேதுவினுடைய பிடியில் இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கலாம். குரு நிற்கக்கூடிய வீடு மேஷ ராசி, செவ்வாயினுடைய வீடு. இந்த குரு அஸ்வின் நட்சத்திர காலில் இருக்காரு அப்படின்னு சொன்னா கேதுவின் கால் வாங்கி நிற்கக்கூடிய குரு கேதுவை போல அந்த ஜாதகருக்கு பலனை தருவார். இப்போ ராகு வந்து எந்த கட்டத்திலுமே எழுதலை. செவ்வாய் இருக்கக்கூடியது மிதுன ராசியில இருக்கு. செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் திருவாதிரை நட்சத்திர காலில் இருக்கு அப்படின்னு சொன்னா ராகுவின் கால் வாங்கி நிற்கக்கூடிய இந்த செவ்வாய் ராகுவை போல இந்த ஜாதகத்தில் செயல்படுவார். இப்படி இந்த கிரகங்கள் ராகு கேதுவினுடைய பிடியில இருக்கா அப்படிங்கிறத இந்த பாதச்சார அட்டவணையில பார்க்கும்போது தான் உங்களுக்கே தெரியும். பாதச்சார அட்டவணையில அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திர காலில் எந்த கிரகங்கள் நிற்கிறதோ அந்த கிரகங்கள் கேதுவாக செயல்படும். ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திர காலில் எந்த கிரகங்கள் இருக்கோ அது ராகுவின் அம்சமாக செயல்படும்.
அதாவது குரு கேதுவினுடைய பிடியில் இருக்கின்றார், செவ்வாய் ராகுவினுடைய பிடியில் இருக்கின்றார் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும். ராகு கேதுவினுடைய பிடியில இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கு. அப்ப இதனுடைய ஸ்தானங்கள் சற்று பலமில்லாமல் செயல்படக்கூடியதாக அந்த ஜாதகருக்கு அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இன்னொரு விதியை பார்க்க போகிறோம். செவ்வாய் இருக்கக்கூடியது மேஷ வீடு, ராகு இருக்கக்கூடிய ரிஷப வீடு. இந்த ரெண்டு வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு கிரகங்களை இணைஞ்சிருக்கா, ராகுவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் வந்து அஸ்வினியாக இல்லை. அப்போ கேதுவினுடைய நட்சத்திர சாரம் பெற்று செவ்வாய் இல்லை. ஆனாலும் இந்த ராகு கேதுக்குள்ள ஒரு இணைவு என்பது இருக்கு. எப்படி அப்படின்னு சொன்னால் ராகு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸாக தான் சுற்றி வருவார். அதாவது அப்பிரதட்சணம் என்று சொல்லப்படுகின்ற முறையில் தான் சுற்றி வருவார். அதுபடி பார்க்கின்ற பொழுது ராகு ஒவ்வொரு கட்டமாக எப்படி நகர்ந்து வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு வந்து மேஷ ராசி, மீன ராசி, அதுக்கப்புறம் கும்ப ராசின்னு நகர்ந்து வருவார். அப்படி பார்க்கின்ற பொழுது ராகுவினுடைய அந்த நகர்வு என்பது செவ்வாய் நோக்கி நகர்ந்து வருவார். அப்படி பார்த்தா ராகுவினுடைய பார்வை செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாய் நேர்கதியில் செல்லக்கூடிய செவ்வாயாக இருப்பதால செவ்வாய் முதலில் தொடக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுவை தான் தொடுவார். இப்படி இந்த செவ்வாய் ராகு இணைவு என்பது மேஷ ராசியில் நிற்கக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து மேஷ ராசியில இருந்தா ஒரு ஜாதகருக்கு என்ன பலனோ அந்த பலன் கிடைக்கும். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது, இந்த ராகு வந்து மீன ராசியில இருந்தா இதே பலன்கள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ராகு வக்கர கதியில் நகருகின்ற பொழுது செவ்வாய் நேர்கதியில நகர ஆரம்பிப்பார். ராகு வந்து கும்பராசி, அடுத்தது மகர ராசி நகர ஆரம்பிப்பார். செவ்வாயை பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசின்னு நகர ஆரம்பிப்பார். ரெண்டு கிரகங்களும் ஒன்றை ஒன்றை பார்க்காத ஒரு நிலை என்பது இருக்கா அப்படிங்கிறதுனால செவ்வாய் ராகு இணைவு என்பது கிடையாது. அப்போ ராகு கேது இணைவை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு கிரகத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது நின்றா மட்டும்தான் இணைவு உண்டு. இப்போ செவ்வாய் வந்து நேர்கதியில போகக்கூடிய செவ்வாயா இல்லாம ஒருவேளை வக்ர கதியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா அப்போ செவ்வாய் வந்து வக்ர கதியில இப்படிதான் நகர்ந்து வருவாரு. அதே மாதிரி ராகுவும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் நகருவாரு. ரெண்டு கிரகங்களுமே வக்ர கதியில நகர்ந்து வரக்கூடிய நிலை என்பது இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்று இருக்கிறதுனால செவ்வாய் ராகு இணைவு என்பது உண்டு. நேர்கதியில இருந்தா மட்டும்தான் இந்த ராகுவை இந்த செவ்வாய் தொடமாட்டாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்கரம் பெற்று இருந்தால் ராகுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சுதான் செயல்பட போறாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா கேதுக்கு மேல குரு இருக்காரு. அப்படின்னா கேது எப்படி நகர்ந்து வருவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகத்தை நோக்கி தான் நகர்ந்து வருவாரு. அப்போ குருவை தொடுவாரு. ஏன்னா ஆன்டி கிளாக் வைஸாக கேது சுத்தி வரும்போது முதல்ல தொடக்கூடிய கிரகம் குரு அப்படிங்கிறதுனால இந்த கேதுவுடன் குரு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா நேர்கதியில் செல்லக்கூடிய குருவாகத்தான் இருக்காரு. அதனால குரு வந்து அவரும் வந்து நேர்நோக்கி வரும்போது முதல்ல தொடக்கூடிய கிரகமாக கேது தான் இருக்காரு. இப்போ இது பஞ்சபூத அடிப்படையில் எப்படி மற்ற கிரகங்களை தொடுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பின்னோக்கி நகருவாரு அப்படிங்கிறப்போ இப்படிதான் சுத்தி வர போறாரு. அதனால எந்த கிரகங்களை தொட போறாருன்னு பார்க்கலாம். இப்போ கேது வந்து குருவை தொட்டு இணைஞ்சிட்டாரு. குரு நிற்கக்கூடிய பஞ்சபூத வீடு வந்து நீர் ராசி. அப்ப நீர் ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நீர் ராசி அப்படிங்கிறப்போ விருச்சிக ராசி, மீன ராசி, கடக ராசி, இந்த மூன்று வீடுகளுமே பார்த்தீங்கன்னா நீர் ராசிக்குரிய வீடுகள். அப்போ இந்த நீர் ராசிகளை இணைக்கக்கூடியதாக கேது குருவை தொட்டுட்டாரு அப்படின்றதுனால இந்த இரண்டு ராசிகளிலும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடன் கேது தொடர்பு கொண்டு இருப்பார். அப்ப அந்த கிரகங்களுக்குரிய ஸ்தானங்களுக்கு கேது தடையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியும். இப்ப உதாரணத்துக்கு இந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த செவ்வாய்க்கு ராகுவினுடைய எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, இணைவும் இல்லை. ஆனா இந்த கேது குருவை முதல்ல தொடர்றதுனால இந்த நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கேதுவினுடைய ஆளுமைக்கு உட்பட்டு இருக்கும். அப்படின்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு கிடைக்கும். கேது நீர் ராசியான கடகத்தை நோக்கி நகருவார். ஆனா இந்த இடத்துல எந்த கிரகமும் கிடையாது. அப்படின்னா செவ்வாய் என்பது நிற்கக்கூடிய வீடு நீர் ராசி தான். இப்ப விருச்சிகத்துல ஒருவேளை சந்திரன் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த கேதுவால இந்த இரண்டு கிரகங்களையும் தொட முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா மட்டும்தான் கேதுவால் நீராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை இணைத்து தடையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேது நிற்கக்கூடிய வீடு என்னவோ அந்த வீட்டிற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகம் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் இருக்கக்கூடிய வீடுகளை கேதுவால் தாக்க முடியும்.
இப்ப இந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கிறதுனால கேதுவால் தடையை தரக்கூடிய அமைப்பு இந்த இரண்டு கிரகங்களுக்குமே கிடையாது. ஆனா நீங்க முதல்ல பார்த்த இந்த ராசி கட்டத்துல கேது கடகத்தை நோக்கி நகருகின்ற பொழுது குருவை தொடுவார். அப்படி தொடுகின்ற பொழுது குரு நிற்கக்கூடிய இந்த பஞ்சபூத நீர் ராசி வீடானது மற்ற வீடுகளையும் இணைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய்க்கு கேதுவால ஒரு தடை கிடைக்கும். அதே மாதிரி ஒருவேளை இந்த இடத்துல சந்திரன் இருந்தாலும் இந்த கேதுவால் தடை என்பது ஏற்படும். இப்ப இன்னும் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ராகுக்கு மேல இருக்கக்கூடிய சிம்ம ராசியில குரு இருக்காரு. இப்ப ராகு நகர்ந்து வந்தாரு அப்படின்னு சொன்னா ஆன்டி கிளாக் வைஸா நகர்ந்து வந்தா இந்த குருவை முதல்ல தொடுவாரு. அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பது நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசி தத்துவத்தில் தனுசு ராசி வரும், அடுத்தபடியாக மேஷ ராசி வரும். இந்த ரெண்டு இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அது ராகுவின் மூலமாக அந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்போ ஒருவேளை அந்த சிம்ம ராசியில குரு இல்லை அப்படின்னு சொன்னா ராகு எந்த பிரச்சனைகளை தந்தாலும் இந்த நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பிரச்சனைகள் என்பது இருக்காது. இப்போ ராகு இந்த இடத்துல இருக்கிறதுனால கேதுவும் இந்த இடத்துல இருப்பார் இல்லையா? அப்ப கேது நிற்கக்கூடிய வீடு ஆஹ் மீன ராசி. அப்ப மீன ராசில இருந்து கேது எப்படி நகர்ந்து வருவாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம் மகரம் அப்படின்னு நகர்ந்து வருவாரு. ஒருவேளை அவர் நகர்ந்து வருகின்ற பொழுது இந்த கும்ப ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் காற்று ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை இந்த கேது தடை செய்வார். அப்படின்னா காற்று ராசிகளாக என்னென்ன வீடுகள் வரும் அப்படின்னு, காற்று ராசிக்குரிய வீடுகள் கும்பம், மிதுனம் மற்றும் துலாம் ராசி. இந்த மூணு ராசி கட்டத்திலையும் ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னா கேதுவின் மூலமாக அந்த கிரகங்களுக்கு அதற்குரிய ஸ்தானங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இந்த வகுப்புல ராகு கேதுவோட பிடியில இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான வகுப்பு இது. இந்த வகுப்பு மூலமாக உங்களுக்கு ராகு கேது எந்த இடத்துல இருந்தால் ஒரு கிரகத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை என்பது உண்டு அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.